ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்முடைய அன்பு பெரியது, உம்முடைய இரக்கம் மகா பெரியது தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை தகப்பனே. எங்களுக்கு என்ன என்ன தேவைகளோ எல்லாவற்றையும் நீர் செய்து முடித்திருக்கிறீர். இந்த சத்தியத்திற்கு நேராக எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. எங்களுக்கு ஏற்ற மன்னாவை நீர் தருகிறதற்காக நன்றி. எங்களுடைய கேள்விகள், ஏக்கங்கள், விருப்பங்கள், சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் எங்களை காட்டிலும் நீர் அறிந்திருக்கிறீர். வார்த்தையாக நீர் கடந்து வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அதை தாழ்மையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வுள்ள இருதயங்களை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகிறதற்காக நன்றி. என் சுயத்தை மறைத்து நீர் வெளிப்படும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. நம்ம பார்க்க போறது தேவ அன்பை குறித்து நம்ம பார்க்க போறோம். நம்மள அநேகருக்கு தேவனுக்கு பிரியமா இருக்கிறது எது, அவரை பிரியப்படுத்தக்கூடிய காரியம் என்ன அப்படின்னு சொல்லி நாம விரும்பலாம். அநேக பிரச்சனைகள்ல, சூழ்நிலைகள்ல சோர்ந்து போயிருக்கலாம், ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்து கொண்டிருக்கலாம். ஆனா தேவன் நம்மை எவ்விதம் படைத்திருக்கிறார், அவர் எப்படி செயல்படுகிறார், நாம கிறிஸ்துவுக்குள்ள யாராக இருக்கிறோம், இதை நம்ம தெரிந்து கொள்ளும் போது தேவனால் நம்ம வாழ்க்கையில செயல்படுகின்ற இடத்திற்கு நாம் வர முடியும். அவரோடு நம்ம ஒத்துழைக்க முடியும். அவருடைய வல்லமைய நம்ம வாழ்க்கையில பார்க்க முடியும். அவருடைய நாமம் நம்ம மூலமாக மகிமைப்படுறதை பார்க்க முடியும். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது தேவ அன்பை குறிச்சு நம்ம பார்க்க போறோம். அன்பு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நமக்கு நம்மோட அன்பு ஞாபகம் வரலாம். மனித அன்பு வேற, தேவனுடைய அன்பு வேற. மனிதனுடைய அன்பு உணர்வுகளால் உணரக்கூடியது, உணர்வுகளின் அடிப்படையில் ஆனது. ஒருவரை நமக்கு மிகவும் அதிகமா பிடிக்கும், ஏன் பிடிக்கும்னு தெரியாது. ஒருவரை பார்த்தாலே நமக்கு பிடிக்காது, ஏன் பிடிக்காதுன்னு தெரியாது. ஒருவரை அளவுக்கு அதிகமா உயிருக்கு உயிரா நம்ம அன்பு செய்தாலும் ஒரே நாள்ல அந்த அன்பு மாறக்கூடியது, ஒரு நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. ஒருவர் அன்பு செய்தால் நம்மால திருப்பி அன்பு செய்ய முடியும். ஒருவரை பிடித்திருந்தால் நாம அன்பு செய்ய முடியும். நமக்கு தேவை இருந்தால் அன்பு செய்ய முடியும். இது போல மனித அன்பு நிபந்தனைக்கு உட்பட்டது, ஒரு எல்கைக்கு உட்பட்டது. நிபந்தனையே இல்லாம மனித அன்பால நேசிக்க முடியாது. ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டு எல்கைக்கு உட்பட்ட ஒரு அன்பா மனித அன்பு இருக்கிறது. உணர்வுகளின் அடிப்படையில் மனித அன்பு இருக்கிறது. ஆனா தேவனுடைய அன்பு அப்படிப்பட்டது இல்லை. தேவ அன்பு நிபந்தனை இல்லாத அன்பு. நீ இதை செய்தால் நான் இதை செய்கிறேன், நீ இப்படி இருந்தால் நான் உன்னை அன்பு செய்கிறேன், அப்படி அது நிபந்தனை விதிக்கவில்லை. ஆவிக்குரிய அன்பு அது உணர்வுகளின் அடிப்படையில் தேவ அன்பு கிடையாது. தேவ அன்பை நாம அறிந்துதான் விசுவாசிக்க முடியும். தேவ அன்பு மாறாதது. நாம அன்பு செய்கிறோமோ இல்லையோ, தேவன் அன்பாகவே இருக்கிறார். நம்முடைய அன்பின் அடிப்படையில் அவர் செயல்படுவது இல்லை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தேவ அன்புக்கும் மனித அன்புக்கும் இடையிலே உள்ள வித்தியாசம் பூமிக்கும் வானத்துக்கும் இடையே எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறதோ அந்த வித்தியாசத்தை அளவிடவே முடியாது. அதுபோல தேவ அன்புக்கும் மனித அன்புக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை அளக்க முடியாது. உயர்ந்த அன்பு. தேவனுடைய அன்புக்கு பல பரிமாணங்கள் இருக்கிறது. பரிமாணங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு பொருளுக்கு பல பக்கங்கள் உண்டு இல்லையா? முன்பக்கம், பின்பக்கம், எதிர்பக்கம், இது போல பல பக்கங்கள் உண்டு. அதுபோல தேவனுடைய அன்புக்கு பல பரிமாணங்கள். நீளம் உண்டு, அகலம் உண்டு, ஆழம் உண்டு, உயரம் உண்டு. இந்த பல பரிமாணங்கள்லையும் பல்வேறு அளவுகள் உண்டு. எந்த அளவுக்கு நாம அதை அறிந்து கொள்றோமோ அந்த அளவுக்கு நாம் அதை பெற்றுக்கொண்டே வர முடியும்.
இந்த பல பரிமாணங்கள் அப்படிங்கிறது நம்ம உணர்வுகளின் அடிப்படையில தெரிந்து கொள்ள முடியாது. தேவ அன்பை நாம அறிந்துதான் விசுவாசிக்க முடியும். ஏன்னா அது ஆவிக்கு உரியது. எப்படி தேவனுடைய அன்பை நாம் அறிந்து விசுவாசிக்க முடியும் அப்படின்னு சொன்னா, அவருடைய வார்த்தையின் மூலமாக. அவருடைய வார்த்தையில் அவரை குறித்து, நம்மை குறித்து, நம்மேல் அவர் எவ்வளவு நினைவாயிருக்கிறார், எப்படிப்பட்ட நன்மையான திட்டத்தை வைத்திருக்கிறார், அவருடைய இயல்பு என்ன, அவர் எப்படி செயல்படுகிறார், அவருடைய அன்பு எப்படி செயல்படுகிறது, இதெல்லாம் அவருடைய வார்த்தையின் மூலமாக நம்ம அறிந்து கொள்றதன் மூலமாதான் அதை நம்மளால விசுவாசிக்க முடியும். தேவனுடைய அன்பை அவரது வார்த்தையின் மூலமாக அறிந்து விசுவாசிக்கும் பொழுதுதான் நம்முடைய அனுபவத்திற்கு கொண்டு வர முடியும். ரொம்பவே அற்புதமானது தேவனுடைய அன்பு. இந்த தேவனுடைய அன்பு தான் நம்ம அறிந்து கொள்ளும் போது, அதை விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய விசுவாசம் பலப்பட ஆரம்பிக்கும். நம்மால தேவனை விசுவாசிக்க முடியும். இந்த விசுவாசம் பலப்பட வேண்டும் என்றாலே நாம் அவருடைய அன்பை அறிந்து அனுபவிக்க வேண்டிய அந்த இடம் நமக்கு மிகவும் தேவை. அந்த அன்பை நம்ம அறிந்து கொள்ளாம அதை அனுபவிக்காமல் நம்முடைய விசுவாசம் பூரணமாகாது. விசுவாசம் இல்லாமல் ஒருவரும் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். இன்னும் சொல்ல போனா, தேவன் நம்மை எப்படி படைத்திருக்கிறார் என்றால், தேவ அன்பும் அவரது விசுவாசமும் செயல்படும் அந்த முறையின் அடிப்படையில தான் அவர் நம்மை படைத்திருக்கிறார். ஒரு பொருளை நம்ம உருவாக்கும் பொழுது அது செயல்படும் முறை என்று ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த முறையில அதை செயல்படுத்தினாதான் அது ஒழுங்காக செயல்படும். அப்படி இல்லைன்னு சொன்னா அது ரிப்பேர் ஆயிரும், அது அந்த பயன்பாட்டுக்கு வராது. அது போல தேவன் மனிதனை படைக்கும் போது தேவ அன்பினாலும் தேவ விசுவாசத்தினாலும் அந்த சரீரமும் மனிதனுடைய வாழ்வும் செயல்படுமாறுதான் அவர் படைத்திருக்கிறார். மனிதன் தேவனை சார்ந்து கொள்ளும்படி, தேவனை சார்ந்து கொண்டு அவருடைய பலத்தை சார்ந்து கொண்டு வாழும் முறையின்படிதான் மனிதன் உருவாக்கப்பட்டிருக்கிறான். இந்த முறையில தான் நம்மை அவர் உருவாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
நம்முடைய முகம் எப்படி இருக்கிறது என்று நம்ம கண்ணாடியில எப்படி நம்ம பார்த்து சரி செய்து கொள்ளுகிறோமோ, தெரிந்து கொள்ளுகிறோமோ, அது போல ஆவியில நாம எப்படி இருக்கிறோம், தேவன் எப்படி இருக்கிறார், நம்மை அவர் எப்படி படைத்திருக்கிறார் என்பதை ஆவிக்குரிய கண்ணாடியாகிய அவரது வார்த்தையின் மூலமாக தான் நாம அறிந்து கொள்ள முடியும். ஆவிக்குரிய கண்ணாடியில் அவர் யார், அவரது இயல்பு என்ன, நம்மை அவர் எப்படி படைத்திருக்கிறார் அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க போறோம். இந்த தேவ அன்பு நம்முடைய வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒன்று, நம்மை பலப்படுத்துகின்ற ஒன்று, நம்முடைய விசுவாசத்தை முழுமையாக்குகின்ற ஒரு காரியம், நம்மை சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு அவருடைய வழியில் செல்ல வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பலன் தேவனுடைய அன்பு. அதை குறித்து தான் இன்றைக்கு பார்க்க போறோம். வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று நான்கு.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமையில்லை. அன்பு தன்னை புகழாது, இறுமாப்பாய் இராது.
ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு இது எல்லாமே தேவனுடைய அன்பின் இயல்புகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல நம்ம ஒவ்வொரு வசனமாக நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு இயல்பையும் நம்ம அவரது வார்த்தையின் மூலம் நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஆவியானவர் நமக்கு அதை எளிமையாக கற்றுக் கொடுப்பார் என்று விசுவாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று நான்கு, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுடைய அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. இது ஒரு டிரான்ஸ்லேஷன்ல எப்படி சொல்லப்பட்டிருக்கு, ஒரு மொழிபெயர்ப்புல எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தேவனுடைய அன்பு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது நீடிய பொறுமையுடன் அது இருக்குமா. அந்த நீடிய பொறுமையின் காலத்துல அந்த தேவ அன்பு முறுமுறுக்காது, கோபம் கொள்ளாது, கவலை கொள்ளாது, சமாதானத்தோடு அது இருக்கும். பொறுமையோடு அந்த நீடிய பொறுமை இருக்கும், இரக்கத்தோடு அந்த நீடிய பொறுமை இருக்கும், தயவோடு அந்த நீடிய பொறுமை இருக்கும். இந்த நீடிய பொறுமை அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு கடினமான ஒரு காரியமா இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா, நாம நிறைய காரியங்கள்ல, நிறைய சூழ்நிலைகள்ல ஒரு சில காரியத்தை நம்ம பொறுத்து போவோம். ஒரு சில சூழ்நிலைகள்ல ஒரு சில விஷயங்கள் மாறுகிறதற்காக நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். அந்த பலனை பார்க்கறதற்காக காத்து கொண்டிருப்போம். இல்ல நம்முடைய உறவுகள்ல ஒரு சிலருக்காக ஒரு சில விஷயத்தை நம்ம பொறுத்து கொள்ளுவோம். உதாரணத்துக்கு ஒரு கணவன் மனைவியே, கணவனுக்காக மனைவி ஒரு சில காரியங்களை பொறுத்து கொள்றதா இருக்கட்டும், இல்ல மனைவி கணவனுக்காக சில காரியங்களை பொறுத்து கொள்றதா இருக்கட்டும், இல்ல நண்பர்கள் விஷயத்துல, இல்ல வேலை பார்க்கிற இடத்துல ஒருத்தருக்காக ஒருவர் சில காரியங்களை பொறுத்து போறது, பொறுமையா போறது. ஆனாலும் இந்த பொறுமை ஒரு சில காலம் வரைக்கும் தான் இருக்கும். இந்த பொறுமை சொல்லி காண்பிக்கும், இது உனக்காக தான் நான் இதை செய்யறேன், நீ இந்த இடத்துல இல்லைன்னா நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்து போகின்ற காரியங்கள் சொல்லி காண்பிக்கும். அப்படி நம்ம ஒரு அன்பின் நிமித்தம் வேற வழி இல்லாம பொறுத்து போனா கூட நம்மளால சமாதானத்தோட பொறுத்து போக முடியாது, முறுமுறுப்பு இல்லாம பொறுத்து போக முடியாது, அன்போட தயவோட இரக்கத்தோட அதுல பொறுத்து போக முடியாது. ஏன்னா மனித அன்பு அவ்வளவுதான், அதுக்கு அவ்வளவுதான் வல்லமை இருக்கிறது. ஆனா தெய்வ அன்பு நீடிய பொறுமையோட, அதுவும் அந்த நீடிய பொறுமை அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு சொன்னா தயவோட, இரக்கத்தோட, சமாதானத்தோட அது பொறுத்து கொண்டு இருக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுக்கு ஒரு வசனம் பார்க்கலாம். ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பது.
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார்.
தேவன் கிறிஸ்துவின் மூலமாக ஒரு பெரிய மீட்பை கொடுத்து விட்டு, அந்த மீட்பு எல்லாருக்குமானது, ஒரு சிலருக்கானது மாத்திரம் அல்ல, அது கிறிஸ்தவர்களுக்கானது மாத்திரம் இல்ல, சர்வ லோகத்துக்கும் அவர் ஒரு கிரயத்தை செலுத்தி ஒரு மீட்பை கொடுத்து அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு சொன்னா, நீடிய பொறுமையோடு ஒருவர் கூட கெட்டு போக கூடாது, எல்லோரும் அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும், மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீடிய பொறுமையோட காத்து கொண்டிருக்கிறார். இந்த நீடிய பொறுமையோடு அவர் காத்துக்கிட்டு இருக்கிறது ஒரு பெரிய விலைக்கிரயத்தை கொடுத்து விட்டு காத்து கொண்டிருக்கிறார். நமக்கு ரட்சிப்பு இலவசமாக இருக்கலாம், அவருக்கு அது இலவசம் இல்லை. தன்னுடைய சொந்த இரத்தத்தினால் சம்பாதித்த சபையாக நாம் இருக்கிறோம். ஒரு பெரிய விலைக்கிரயத்தை அவர் செலுத்தி இருக்கிறார். நம்முடைய கற்பனையில் கூட நம்மால் நினைத்து பார்க்க முடியாத, நம்மால் உணரக்கூட முடியாத, அதோட மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிறத அறிந்து கொள்ள முடியாத ஒரு விலைக்கிரயத்தை அவர் செலுத்தி இருக்கிறார்.
இந்த நீடிய பொறுமையோடு அவர் இருக்கிறது. அந்த நீடிய பொறுமையின் காலத்துல அவர் அன்போடு, தயவோடு, இரக்கத்தோடு நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். முறுமுறுப்போடு இல்லை, கோபத்தோடு இல்லை, எரிச்சலோடு இல்லை. நான் கொடுத்த மீட்பை என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுது பெற்றுக்கொள்ளுவார்கள்? ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் தனிப்பட்ட முறையில அந்த அன்போடு, அந்த தாகத்தோடு, அந்த ஏக்கத்தோடு, அந்த விருப்பத்தோடு, தயவோடு அவர் காத்து கொண்டிருக்கிறார். இதுதான் தேவனுடைய அன்பு. இன்றைக்கு நாம அநேக சூழ்நிலைகள்ல நமக்கு நாமே நம்ம நினைத்து கொள்ளலாம், நான் பொறுத்து போறேன், நான் பொறுமையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கலாம். இது நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ளுகின்ற ஒரு இடம். இந்த இடத்தை நான் எப்படி பொறுத்து போறேன்? நான் இரக்கத்தோடும் அன்போடும் தயவோடும் நான் பொறுத்து போகிறேனா? இல்லை, என்னால இத இதுக்கு மேல இதை பொறுக்க முடியாது என்று முறுமுறுப்போடு நான் நின்று கொண்டிருக்கிறேனா? எனக்கு வேற வழியே இல்லை, என் சூழ்நிலையில வேற எனக்கு வாய்ப்பே இல்லை, இந்த இடத்துல நான் இப்படிதான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் அதை சுமக்க முடியாத பாரமாக பொறுத்து போய் கொண்டிருக்கிறேனா? முறுமுறுப்போடு நான் அதை பொறுத்து போய் கொண்டிருக்கிறேனா? விசுவாசம் இல்லாமல் சந்தேகத்தோடு, அவிசுவாசத்தோடு, கோபத்தோடு நான் அதை பொறுத்து போய் கொண்டிருக்கிறேனா? தேவ அன்பு என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சாதான் நாம எந்த இடத்துல நிற்கிறோங்கிறது நமக்கு தெரியும். நம்முடைய பலத்துல பொறுத்து போக முடியாது, பொறுமையாக நிற்க முடியாது, தயவோடும் இரக்கத்தோடும் பொறுமையாக நிற்க முடியாது. அதற்கான பலனை அவர் தந்திருக்கிறார். அந்த பலத்தை அந்த தேவ அன்பில் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த நீடிய பொறுமையில அவருடைய பலத்தை கொண்டு நாம நிற்கும் பொழுது தேவன் நம் சார்பில் செயல்படுகிறவராக இருக்கிறார். தேவ அன்பு அப்படிங்கிறது நம்ம தோற்று போகின்ற இடம் இல்லை, தேவனை செயல்படச் செய்கின்ற இடம், தேவ வல்லமையை வெளிப்படுத்துகின்ற இடம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகின்ற ஒரு இடம். இந்த இடம், இந்த பொறுமை, இந்த நீடிய பொறுமை நம்மில் வர அவர் காத்து கொண்டிருக்கிறார். அதை சரி செய்ய அவர் காத்து கொண்டிருக்கிறார். உங்க சூழ்நிலைகள்ல அவர் செயல்பட அவர் காத்து கொண்டிருக்கிறார். அதே வசனம் மறுபடி பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று நான்கு.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமையில்லை.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை. நம்ம உறவுகள் கிட்ட, கணவன் மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், வேலை செய்கின்ற இடமா இருக்கலாம், ஊழிய காரியமா இருக்கலாம், மேலதிகாரி கீழே அவங்களுக்கு கீழே பணி செய்கிறவங்களா இருக்கலாம், இல்ல நீங்க எஜமானாவே இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம். நாம ஒரு சில காரியங்களை பொறுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நம்முடைய பொறுமை எப்படிப்பட்டதா இருக்குது? ஏன் பலத்துல இருக்குதா? அது தேவ பலத்துல நிற்கிறதா? தேவனுடைய அன்பை நம்ம அறிந்து விசுவாசிக்கும் பொழுது நீடிய பொறுமை நம் மூலமாக செயல்பட காத்து கொண்டிருக்கிறது. அடுத்த வசனம், அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை. அன்புக்கு என்ன இல்லை அப்படின்னா பொறாமை இல்லை. தேவ அன்புக்கு பொறாமை கிடையாது. இந்த பொறாமையை குறிச்சு பல விளக்கங்கள் இருக்கு. நாம நினைக்கலாம், நான் மற்றவங்களுடைய பொருளுக்கோ அவங்களுடைய பதவியை குறித்தோ அவங்க அந்தஸ்தை குறித்தோ அவங்க செல்வத்தை குறித்தோ அவங்களுடைய வாழ்வை குறித்தோ நான் பொறாமைப்படுவது இல்லை அப்படின்னு சொல்லி நாம நினைக்கலாம். இந்த பொறாமை அதுல ஒரு அர்த்தம் என்ன போடப்பட்டிருக்கு, ஒரு டிக்ஷனரியில என்ன போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, திருப்தி இல்லாததும் பொறாமையின் வெளிப்பாடுதான். இந்த திருப்தி இல்லாதது நம்ம எல்லார்கிட்டையுமே பல காரியங்கள்ல இருக்குது. இந்த திருப்தி இல்லாதது அப்படிங்கிறது தான் பாவத்துக்கு வழிவகுக்குது. சாத்தான் நம்ம வாழ்க்கையில செயல்பட இடம் கொடுக்கிற ஒரு இடமா இருக்குது. உதாரணத்துக்கு ஆதாம் ஏவாளை குறிச்சு நம்ம பார்க்கலாம். தேவன் உலகத்தை படைக்கிறார். வெறுமையா இருந்த உலகத்தை அவர் படைத்து, மனிதனை தன் சாயலில் அவர் படைத்து, உலகை ஆளும் அதிகாரத்தை, சூழ்நிலைகளை ஆளும் அதிகாரத்தை மனிதன் கையில் அவர் கொடுக்கிறார். அந்த ஏதேன் தோட்டத்துல மனிதனுக்கு தேவையான எல்லாமே இருக்கிறது. முதல் நாளே அவர் மனிதனை படைக்கல. ஏன் படைக்கல? முதல் நாளே மனிதனை படைத்திருந்தால் மனிதன் இருளுக்குள் தான் நின்றிருக்க வேண்டும், தண்ணீரில் தான் நின்றிருக்க வேண்டும், உணவுக்காக மனிதன் காத்திருக்க வேண்டும். அதனாலதான் மனிதனை அவர் முதல் நாளில் படைக்கவில்லை. மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் உருவாக்கிவிட்டு கடைசியில் மனிதனை அதை ஆளுகை செய்யும்படி அவர் படைக்கிறார். இன்னும் சொல்ல போனா அவர் பார்த்து பார்த்து செய்கிறார். மனிதனுடைய தேவைகளை அவருடைய அன்பு என்ன செய்கிறதுனா பார்த்து பார்த்து பராமரிக்கிறது. அந்த தேவைகளை அது சந்திக்கிறது. தன்னுடைய தேவை என்று ஒன்றுக்காக ஆதாம் ஏவாள் தேவனிடம் நிற்க வேண்டிய தேவை அவர் வைக்கவில்லை.
எனக்கு பசியாக இருக்கிறது, சாப்பாடு வேண்டும் என்று ஆதாம் கேட்க தேவையில்லை. எனக்கு இந்த நோய் இருக்கு, எனக்கு சுகம் வேண்டும் என்று கேட்க தேவையில்லை. இந்த சாபம் இருக்கு, எனக்கு இதுல விடுதலை வேணும் கேட்க தேவையில்லை. சாத்தான் இருக்கிறா, எனக்கு பயமா இருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா அதிகாரமும் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. பாவம் இல்லாத ஒரு உலகமாக அது இருந்தது. இப்படிப்பட்ட இடத்துல ஆதாம் ஏவாளுக்கு அங்க திருப்தி இருந்ததா? இல்ல. அங்க சாத்தானால் வஞ்சிக்கப்படுறாங்க. தேவனால் விலக்கப்பட்ட கனியை புசிக்கும்படி அங்க சாத்தான் வஞ்சிக்கிறான். அந்த வலையில் அங்கு ஏவாள் விழுந்து விடுகிறார். இதை சாப்பிடும் நாளில் நீ மரிப்பது இல்லை, சாகவே சாவது இல்லை, நீ தேவனை போல் மாறி விடுவாய். அதை ஏற்றுக்கொள்றாங்க, ஏவாள் ஏற்றுக்கொள்றாங்க. ஏன் ஏற்றுக்கொள்றாங்க? தேவன் என்னை ஏதோ குறைவாக படைத்து விட்டார், நான் இதை சாப்பிட்டால் அவரை போல் மாறிவிடுவேன். அந்த திருப்தி இல்லாததுதான் அங்க பாவத்துக்கு வழிவகுக்கிறது, சாத்தானுடைய ஆதிக்கத்திற்கு அங்கு இடம் கொடுக்கிறது. இந்த திருப்தி இல்லாதது ஒரு சின்ன விஷயமா நீங்க பார்க்கலாம், இல்ல, அநேக காரியங்களுக்கு அது வேறாக இருக்கிறது. நிறைய பாவங்களுக்கு அது வேறாக இருக்கிறது. சாத்தான் நம்ம வாழ்க்கையில செயல்படுகிறதற்கு அது ஒரு வேர் மூலமாக இந்த திருப்தியின்மை இருக்கிறது. இந்த திருப்தி அப்படிங்கிறது நம்ம எல்லாவற்றையும் பெற்றிருப்பதினால் வருவது அல்ல, எல்லாமே சரியாவதினால் வருவது அல்ல. இந்த திருப்தி என்பது வெளியிலிருந்து வருவது அல்ல, அது உள்ளிருந்து வருவது, தேவனிடத்திலிருந்து வருவது. எல்லாம் சரியான இடத்தில் நான் இருந்தால் திருப்தியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைத்தீர்கள் என்றால் ஒரு நாளும் அது நடக்க போவது இல்லை. ஏதோ ஒரு விதத்துல அந்த திருப்தியின்மை நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த திருப்தி, கண்டென்ட் அப்படிங்கிறது தேவனிடத்திலிருந்து நமக்கு வருவது. அதனாலதான் பவுல் சொல்றாரு, நான் எந்த சூழ்நிலையிலையும் மன ரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன். இந்த திருப்தியா இருக்கிறதுங்கிறது உணர்வு கிடையாது, இது கற்றுக்கொள்ளுகின்ற ஒரு விஷயம். அதுவும் தீர்மானம் எடுத்து கற்றுக்கொள்ளுகின்ற ஒரு விஷயம். இந்த தேவ அன்பில் அந்த திருப்தி இருக்கிறது. இந்த திருப்திய நீங்க மனிதர்கள் கிட்ட தேடலாம், பொருட்களில் தேடலாம், படிப்பில் தேடலாம், பதவியில் தேடலாம், உறவுகளிடத்தில் தேடலாம், நண்பர்களிடத்துல தேடலாம், உலக சந்தோஷத்தில் தேடலாம். இதெல்லாமே ஒரு காணல் நீர்.
உங்களுக்கு ரொம்ப தாகமா இருக்கு. உங்க தாகம் அடங்கணும் அப்படின்னா தண்ணீர் குடிக்கணும் இல்லையா? குடிக்கின்ற தண்ணீர் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அதுதான் உங்க தாகத்தை தீர்க்கும். அது உப்பு தண்ணியாக இருந்தால் உங்களுடைய தாகம் அடங்காது. நீங்க எவ்வளவுதான் தண்ணியை குடிச்சாலும் உங்க தாகம் நிற்காது. இன்னும் தண்ணி வேணும் தண்ணி வேணும் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு வரும். நீங்க குடிக்கின்ற தண்ணீர் நல்ல தண்ணியாக இருந்தால்தான் தாகம் அடங்கும். அது போல உங்களுடைய திருப்தி உலகமும் உலகத்தில் உள்ளவைகளுமாக இருந்தால் அது ஒரு காணல் நீர் போன்றது, அது ஒரு உப்பு தண்ணீர் போன்றது. எனக்கு இதை பெற்றுக்கொண்டா நான் திருப்தியாயிருவேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைத்து அதை நோக்கி நீங்க ஓடலாம், அதை நீங்க பெற்றுக்கொள்ளவும் செய்யலாம். ஆனால் அதில் உங்கள் தாகம் அடங்காது. அடுத்து இன்னொரு காரியத்தின் மீது உங்களுடைய திருப்தி போயிரும். எனக்கு அதை நான் அடைந்து விட்டால் போதும். உங்களுடைய திருப்தி உலகத்தில் இருந்து வராது. அந்த உப்பு தண்ணியை குடிக்கிறது மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த ஓடிக்கிட்டே இருக்கிறதுல எப்படி ஒரு சோர்வும் ஒரு இளைப்பும் ஒரு ஏமாற்றமும் ஒரு விரக்தியும் வருமோ, அது போல உங்களுடைய திருப்தி உலகத்தின் அடிப்படையில இருக்கும்போது சோர்வை அது உண்டாக்குகிறது, விரக்தியை அது கொடுக்கிறது. ஒரு திருப்தியின்மையில நம்மளுடைய வாழ்வு கழிந்து கொண்டிருக்கிறது. ஆனா நீங்க தேவ அன்பை அறிந்து கொள்ளும் போது, அதை அறிந்து கொண்டு அதை நீங்க விசுவாசித்து அதை பெற்றுக்கொள்ளுகின்ற அனுபவத்திற்கு வரும் பொழுது எந்த நிலைமையில் இருந்தாலும் உங்களால் மன ரம்மியமாக இருக்க முடியும். பவுல் சொன்னது போல இந்த திருப்தி சூழ்நிலைகள்ல இருந்து வர்றது இல்ல, அது உள்ளிருந்து தேவனிடமிருந்து நமக்கு வருகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோதரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி ஆவியானவரே. இவ்வளவு நேரம் வார்த்தையாக எங்களிடம் நீர் இடைப்பட்டீர். உம்முடைய அன்பை குறித்து எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர். தேவ அன்பிற்கு பல பரிமாணங்கள் உண்டு. அதை உணர்வுகளில் தேட முடியாது. அவரது வார்த்தையின் மூலமாக அறிந்து விசுவாசித்து தான் பெற்றுக்கொள்ள முடியும். தேவ அன்பு நீடிய பொறுமையுள்ளது. அந்த பொறுமையிலும் அது தயவோடும் இரக்கத்தோடும் அந்த பொறுமையில் அது இருக்கிறது. தேவ அன்பு திருப்தியை தருகிறது. எந்த சூழ்நிலையிலும் மன ரம்மியமாய் இருக்க அது கற்றுத் தருகிறது என்று இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இதை எங்க வாழ்க்கையில நாங்க அறிந்து விசுவாசித்து பெற்றுக்கொள்ள இன்று நாங்கள் தீர்மானம் எடுக்கிறோம். எங்களை முழுமையாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொருவர் உள்ளத்திலையும் நீங்க இடைப்படுகிறதற்காக நன்றி. அவங்க மாற வேண்டிய இடங்களை சுட்டி காண்பித்ததற்காக நன்றி. அவர்களோடு பேசியதற்காக நன்றி. அவங்க தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக நன்றி. உம்முடைய கிருபை அவர்களை பலப்படுத்துகிறதற்காக நன்றி.
இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.